Good morning friends. இன்றைக்கி ஏகப்பட்ட Updates இருக்குது நம்ம டெரஸ் கார்டனில். ஒன்றுன்னா ஷார்ட்டாக பார்க்கலாம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னும் விரியலை. ஒம்பது மணி ஒம்பது தான் வலி விரியும். இதெல்லாம் எட்டு மணி எட்டு மணி ஏழு மணிக்கே சிலதெல்லாம் விரிஞ்சிடும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்கள், மலையில் ஹைட்டாக நல்லா சூப்பராக இது பண்ணியிருக்கு. அதுக்கு உள்ளே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஈ அதோட டியூட்டியாக அது கரெக்டாக பார்க்குது பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல, கடவுளை அழகாக படைச்சிருக்காங்க. அப்புறம் இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் சின்ன சின்ன Updates தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு சின்ன செடி இப்போ வச்சுருக்கேன், ஒன் மந்த் தான் ஆச்சுது. இப்போ உங்களுக்கு பாட்டோடே உங்களுக்கு இந்த மாதிரி பிளான்ஸ் தேவைன்னா என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. பாட்டோடே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இன்றைக்கான Updates. சிம்பிளாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு டைம் கிடைக்கல, டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஸ்டே டியூன்ட் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கான Updates எல்லாம் நான் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்து ஜஸ்ட் ஒரு லைக் போட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அப்புறம் என்ன சொல்ல வரேன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய குட்டி கார்டன் உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஒரு ஹார்ட் மட்டும் கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.